Hi friends, welcome back to my channel. Friends, மாடி தோட்டத்தில் ரோஜா செடியில் எப்போதுமே கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்க இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஹோம்மேட் ஃபர்டிலைசர் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன ப்ராப்ளம் rose பிளான்ட்டில் இருந்தால் இந்த உரம் பயன்படுத்தி சரி செய்ய முடியும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த உரம் பயன்படுத்தலாம். rose plant வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வச்சது வச்ச மாதிரியே இருக்குது, புதிய தளிர் வர மாட்டேங்குது, செடி ரொம்ப டல்லாக இருக்குது, இலை எல்லாமே காஞ்சி கொட்டி போய்கிட்டு இருக்குது, இல்லை உங்கள் செடியில் மொட்டுகளே வைக்கலை, மொட்டுகள் வச்சாலும் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது, பூக்கள் ரொம்ப சின்னதாக இருக்குன்னா இன்றைக்கி நான் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃபர்டிலைசர் நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் செடியில் நிறைய மொட்டுகள் வைக்கும், செடியோட க்ரோத்தே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும், நிறைய புதிய தளிர் வரும். ரோஜா செடியில் எப்போதுமே பூக்கள் பூக்கணும், அதிகமான எண்ணிக்கையில் பூக்கணும்னா நம்ம பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர் பயன்படுத்தணும். ஆர்கானிக் உரமாக பயன்படுத்தும் போது நமக்கு நம்ம வீட்டிலேயே ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியது வாழைப்பழத்தோல். இதில் பாஸ்பரஸ் மட்டும் இல்லாமல் கால்சியம், பொட்டாசியம் இருக்கிறதுனால செடியில் அதிக பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நமக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, படிப்படியாக வெயில் குறைஞ்சிட்டு மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை பெய்யும் போது ரோஜா செடியில் நிறைய புதிய தளிர்கள் வரும். கூடவே நீங்கள் இந்த உரம் பயன்படுத்தும் போது நிறைய மொட்டுகள் வைக்கும். சில நேரங்களில் மழை பெய்யும் போது கூட ரோஜா செடி காஞ்சி போயிடும். அதுக்கு காரணம் மண்ணில் ஃபங்கஸ் வர்றது, இல்லை அப்படின்னா தொட்டியில் தண்ணி தேங்குறது. தொடர்ந்து மழை பெய்யும் போது வேர் அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு ட்ரைனேஜ் ஹோல் அடிக்கடி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மண்ணில் எந்த விதமான ஃபங்கஸ் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மண்ணை கிளறி விட்டுட்டு நம்ம ஏதாவது ஒரு ஃபங்கி சைடு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ரோஜா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், இலைகள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், காஞ்சி போகக்கூடாதுன்னா நம்ம நைட்ரோஜன் ரிச் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணணும். நைட்ரோஜனும் ஃபாஸ்பரஸும் நீங்கள் தொடர்ந்து செடிக்கு பயன்படுத்தும் போது உங்கள் ரோஜா செடியில் பூக்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம இந்த உரம் தயாரிக்க என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் ஃபார்மில் அரைச்ச வாழைப்பழத்தோல் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மண்ணில் எந்த விதமான ஃபங்கஸ் பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தலாம். உங்ககிட்ட வேப்பம் புண்ணாக்கு இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட சேர்க்கக்கூடியது அரை ஸ்பூன் ஃப்ரெஷ் டீ லீவ்ஸ், கூடவே ஒரு ஸ்பூன் ஹோம்மேட் போன் மீல். நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாங்கின போன் மீல் சேர்க்க போகிறீங்கன்னா அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் சேர்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மார்க்கெட் போன் மீல் பயன்படுத்த போகிறீங்கன்னா rose பிளான்ட்டுக்கு மாதத்துக்கு ஒரு முறை அரை ஸ்பூன் மட்டும் பயன்படுத்துங்க. வீட்லேயே வெஜிடேரியன் போன் மீல் ரெடி பண்ணுறதுக்கான பதிவு நம்மளோட சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம இதில் சேர்க்கக்கூடியது எப்சம் சால்ட். எப்போதுமே ரோஜா செடிக்கு உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை லைட்டாக கிளறி விடணும். அதே மாதிரி உரம் வந்து நம்ம ஸ்டெம்லேருந்து கொஞ்சம் தள்ளி பயன்படுத்தணும். இந்த உரம் எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்கள் தொட்டி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். உங்கள் தொட்டி சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அரை அரை ஸ்பூன் பயன்படுத்துங்க. டீ தூள் மட்டும் கால் ஸ்பூன் பயன்படுத்துங்க. இல்லை உங்கள் தொட்டி பெருசாக இருக்குன்னா கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதே அளவில் பயன்படுத்துங்க. மழை காலத்தில் ரோஜா செடிகளுக்கு டீ பவுடர் வந்து உரமாக பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் டீ லீவ்ஸ் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அளவு மட்டும் நீங்கள் குறைவாக பயன்படுத்துங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.